Welcome to SoundaryaVlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து புளியோதரைக்கான புளிக்கரைச்சல் இன்றைக்கி நம்ம எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். புளிக்கரைச்சல் வந்து புளியோதரைனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இப்போ வந்து புளிக்கரைச்சல் நம்ம எப்படி பண்ண போகிறோன்னா, இல்லை நான் எந்த பவுடருமே சேர்க்காம வெறும் புளி கரைச்சல் மட்டும் ஊற்றி செய்ய போகிறேன். அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு இதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். புளியோதரைக்கு எப்பயுமே நல்லெண்ணெய் சேர்த்தா தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதோடு வந்து எப்பயுமே நல்லெண்ணெய் வந்து கொஞ்சோண்டு கூட சேர்த்துக்கோங்க, எப்பயும் குழம்பு வைக்கிறத விட. இப்போது எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அதுலேயே வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. அதில் வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்து ஒரு நிமிஷத்தில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வரமிளகா பார்த்திங்கன்னா வந்து நான் பசங்க சாப்பிடுவாங்கன்னு 1, 1.5 தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் வேணும்னா இன்னும் 2 எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து கருவேப்பிலை வரமிளகா நல்லா காஞ்சிருச்சு. இதில் வந்து புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு சின்ன அரைநெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போது புளிக்கரைச்சலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இப்போ கிண்டி விடலாம். உங்கள்கிட்ட வந்து கட்டி பெருங்காயம் இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் தூள் பெருங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக இருக்கும் பெருங்காயம் சேர்க்கறது. பார்த்திங்கன்னா வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா தண்ணியாக இருக்குது பாருங்கள். தண்ணியாக இருக்கிறது பார்த்திங்கன்னா வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி வரட்டும். ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு கொதி வந்து நல்லா வற்றணும். இது புளிக்கரைச்சல் அளவுக்கு நல்லா வற்றுனா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நல்லா ஊற வச்சுட்டேன். அதே மாதிரி நீங்களும் ஊற வச்சுடுங்க. இப்போ மத்தியானம் புளியோதரைன்னு டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வந்து புளியை ஃபஸ்ட்டே ஊற வச்சுடுங்க. இந்த மாதிரி சிம்பிளாக Puliyodharai செஞ்சு நீங்கள் டக்குன்னு முடிச்சிடலாம். எங்கேயா வெளில போகிறோம், இல்லாட்டி வீட்டில் எங்கேயா வெளில போயிட்டு வந்தோன்னா கூட பார்த்திங்கன்னா இப்போ இது கொதிச்சிட்டு இருக்கும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குது.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து புளிக்கரைச்சல் பாருங்கள் நல்லா வத்தி வந்துடுச்சு. இப்போ வந்து கிளற பதத்துக்கு வந்துட்டு பாருங்கள், சாதத்தில் கிளற பதத்துக்கு வந்துட்டு பாருங்கள். பாருங்கள், நான் வந்து ஆக்சுவலாக வந்து இவ்வளோ தூரம் அந்த எல்லோ கலர் தெரியுதுல்ல, அது வரைக்கும் தண்ணி வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வத்தி நல்லா சாறு நல்லா சூப்பராக இதாகிடுச்சு பாருங்கள். இப்போ சாதத்தில் பிசைஞ்சு எடுத்துடலாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து சாதத்தை நான் நல்லா ஆற வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து புளிக்கரைச்சலை சேர்த்து பிசைஞ்சிடலாம். பாருங்கள், பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த புளிக்கரைச்சல் பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் வெளியிலேயே கூட 1 வீக் வச்சுருக்கலாம். ஏன் சொல்கிறேன்னா வந்து நம்ம வந்து இதில் எந்த பவுடருமே சேர்க்கல, வெறும் புளி கரைச்சல் மட்டும்தானே சேர்த்துருக்கோம். அதனால் வந்து நீங்கள் வெளியில் வச்சுருந்தா கூட அப்படியே 1 வீக்குக்கு மேலேயே கூட அப்படியே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம Puliyodharai சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம Puliyodharai அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி Puliyodharai செஞ்சிங்கன்னா நீங்கள் டக்குன்னு வேலையும் முடிஞ்சிடும். இந்த மாதிரி Puliyodharai ஒரு நாள் செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா Puliyodharai மாதிரி தான் இதுவும் இருக்கும். நான் இதில் எந்த பவுடரும் சேர்க்காம பண்ணியிருக்கேன். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். நான் இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.